ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே நம்ம தல அஜித் சாரோட இந்த ரோலக்ஸ் ஸ்டில் தான் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஏஐல இதை ஜென்ரேட் பண்ணி வேற லெவல் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு இது ஏஐல ரெடி பண்ணதுக்கே இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ரோலக்ஸா நம்ம தல அஜித் சார் உண்மையாலுமே நடிச்சிருந்தா வேற லெவல் மாசா இருந்திருக்கும். பட் அதுல சூர்யா நடிச்சப்பே விக்ரம் படத்துல அது மிகப்பெரிய செம்ம ட்விஸ்டா இருந்தது. அண்ட் ரோலக்ஸுக்கும் தனி படம் வரணும், கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் சூர்யாவை வச்சு ரோலக்ஸ் படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி செம்மையா ரெக்வஸ்ட் வச்சாங்க. அண்ட் அதுக்கும் அவர் கதை வச்சிருந்தாரு. பட் இந்த போட்டோ இப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்ட் ஆனது தொடர்ந்து நிறைய சூர்யா ஃபேன்ஸ் ஆல்சோ சூர்யாவுக்கு பதில் இவர் நடிச்சிருந்தாலும் இன்னும் மாசா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் நம்ம தல அஜித் சார்கிட்ட கதை நரேட் பண்ணியிருக்கிறதாகவும் அண்ட் நம்ம தல அஜித் சார் அதுக்கு ஓகே சொல்லியிருக்கிறதாகவும் இந்த நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் நெக்ஸ்ட் அவரோட பிக்கி மூவியான ரஜினி கமலை வச்சு எடுக்கிறதா தான் பிளான் பண்ணியிருந்தாரு. பட் அந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆனது தொடர்ந்து தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் கிட்ட கதையை சொல்லியிருக்காராம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கதையை நம்ம தல அஜித் சார்கிட்டையும் சொல்லியிருக்கான். ஸோ AK65 படம் லோகேஷ் கனகராஜ் கூட தான் மேக்ஸிமம் இணையர்த்தா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு செம்மையான அஃபிஷியல் நியூஸ் மாதிரி வந்துட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஏகே ஃபேன்ஸும் இந்த காம்போவுக்கு செம்மையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நான் அஜித் சாரை வச்சு படம் எடுக்கணும்னு விருப்பப்படுறேன். அண்ட் அஜித் சாருக்குன்னு ஒரு தனி மாஸ் இருக்கு, அந்த மாசையும் என்னோட கதையும் சேர்த்து ஒரு படம் பண்ணணும், அந்த டைம் லைன் அமைஞ்சதுன்னா வேற லெவல் படமா உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த காம்போ அமையணும் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.